அன்பு நேயர்களுக்கு எனது மனமார்ந்த இனிய வணக்கங்கள். சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களோடு இன்று உரையாடுவதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி அந்த முழுமுதற் கடவுள் மால்மருகன் முருகப்பெருமானை மனதார வணங்கிட்டு நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நிச்சயமா நம்புங்க, உங்களுக்கு இனி நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்ம சிம்ம ராசிக்காரங்க எப்பவுமே ஒரு தனி ரகம்தான். அவங்க நினைச்சத சாதிக்கிற வரைக்கும் வெறும் அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பி உட்கார்ந்திருக்க மாட்டாங்க. தன்னையும் தன்னை படைத்த கடவுளையும் மட்டும்தான் ஆழமா நம்புவாங்க. மத்தவங்க யாராவது இது நம்மளால முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட ரொம்ப அழகா திட்டம் தீட்டி விடாமுயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றியே அடைஞ்சு காட்டுற வல்லமை படைத்தவங்க நீங்க. ஆத்ம பலமும் அளவு கடந்த துணிவும் கொண்டவங்களா நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நட்புக்கு அப்படின்னா நீங்க கொடுக்கற முக்கியத்துவமே தனித்தாங்க. சொல்லப்போனா தன்னோட உண்மையான நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட நம்ம சிம்மராசிக்காரங்க தயங்கவே மாட்டாங்க. பெத்த தாய போலல ஒரு அன்பு உள்ளம் கொண்டவங்களா நீங்க வாழ்ந்துட்டு வரீங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட சிம்மராசி உள்ளங்களே, <laughs> எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்களா? நலமா இருக்கீங்களா? என்னம்மா நீங்க வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேக்குறீங்களே. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் பிரச்சனைகளையும் தாங்கிக்கிட்டு நாங்க இந்த உலகத்துல உயிரோட வாழ்றதே பெரிய விஷயம். இதுல எப்படிம்மா நாங்க நலமா இருக்க முடியும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க. ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அத்தனை பிரச்சனைகளும் இனிமே காணாம போக போகுது. இந்த மாதம் ஏற்படக்கூடிய அந்த மங்களகரமான குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையே பிரகாசமா ஒரு ஒளிமயமான காலமா மாறப்போகுதுங்க. உங்களோட ஆசைகள், நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இனி ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்து வந்த அத்தனை தடை தாமதங்களும் பனி போல விலகிடும். உங்க கையில செல்வாக்கு உயரப்போகுது. உங்க வாழ்க்கையே ஒரு அழகான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையா சிம்ம ராசிக்காரர்களுக்கானதுங்க. சிம்மராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு மிக முக்கியமான காலகட்டமா அமையப்போகுது. இந்த ஆண்டு உங்களை நீங்களே செதுக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சுய மாற்றத்திற்கான நேரமாயிருக்கும். தற்போது உங்களுக்கு அஷ்டம சனி நடைபெற்று வர்றதுனால வெளி உலக சுகங்களை விட சுய பரிசோதனைக்கு நீங்க அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். பேராசைப்படுறதையும் தேவையில்லாத இச்சைகளையும் தவிர்த்துட்டு கடந்த காலத்தை விட ஒரு சிறந்த மனிதராக மாற நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டை நீங்க ஒரு ராஜாவை போல வரவேற்கலாம். குறிப்பா ஜனவரி மாதம் உங்க வாழ்க்கையில ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கப் போகுதுங்க. சூரிய உதயத்தின் போது சந்திரன் பத்தாம் வீட்டில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறாருங்க. இது எதை குறிக்குதுன்னா, உங்க தொழில் மற்றும் உங்க அந்தஸ்துல நீங்க உணர்ச்சி பூர்வமான கவனத்தை செலுத்துவீங்க. உங்க ஐந்தாம் வீடான தனுசு ராசியில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களின் சேர்க்கை இருக்கு. இத தான் நாம சதுர்கிரக யோகம் அப்படின்னு சொல்றோம். இது உங்க புத்திசாலித்தனம், கல்வி, குழந்தைகள், காதல் மற்றும் உங்களுடைய படைப்பாற்றல் ஆகியவற்றில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு பொற்காலமாய் இருக்கு. உங்க பதினொன்றாம் வீடான லாபஸ்தானத்தின் அதிபதி புதன் பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதே போல ஐந்தாம் வீடான புத்திஸ்தானத்தின் அதிபதி குரு பகவான் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இது ஒரு அற்புதமான தனயோகம் அப்படின்னே சொல்லலாம். உங்களோட புத்திசாலித்தனம் நேரடியாக லாபமாக மாறும். நீங்க எதை யோசிச்சு செயல்படுறீங்களோ அதிலிருந்து உங்களுக்கு பணம் உருவாகும். இந்த ஜனவரி மாசம் உங்க ஆளுமை திறன் ரொம்ப அதிகமா இருக்கும். ஒரு காந்ததம் போல எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய சக்தியை நீங்க பெறுவீங்க. சூரியன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு உரிய மதிப்பும் முகத்துல ஒரு தேஜஸும் கிடைக்குங்க. தன்னம்பிக்கை ரொம்ப அதிகமா இருக்கும். ஆனா ஒரு சின்ன அறிவுரைங்க, அறிவு சார்ந்த அகங்காரம் மட்டும் உங்களுக்கு வேண்டாம். உடல் நலத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். ஆனா கபம் மற்றும் பித்தம் தொடர்பான சில சின்ன சின்ன உபாதைகள் வரலாம். அதனால குளிர்ச்சியான உணவுப் பொருட்களை தவிர்க்கிறது உங்க உடல் நலத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. தொழிலை பொறுத்தவரை இந்த ஜனவரி மாதம் ரெண்டு பகுதிகளா பிரிக்கலாம். முதல் பகுதி எப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீங்க தொழில்ல எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் சரியான லாபம் கிடைக்காம கஷ்டப்பட்டு இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க உழைச்சீங்கன்னா உங்களுக்கு தொழில்ல மிகப்பெரிய வெற்றி நிச்சயம் உண்டு. இந்த நேரத்துல உங்க தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். இது நீங்க வேலைய ரொம்ப ரசிச்சு ஆர்வமா செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி தரும். குறிப்பா மீடியா, கலைத்துறை, எழுத்து, டிசைனிங் போன்ற துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலமா அமையப்போகுதுங்க. அரசு வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் அதுக்காக தயார் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் இது மிகவும் சிறப்பான ஒரு நேரம். உங்க வாழ்க்கையில இனி நல்லது தாங்க நடக்கும். ஜனவரி மாதத்துல அற்புதங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடந்துட்டு இருக்கு. சுக்கிர, சூரிய, செவ்வா இவங்க எல்லாரும் உங்க ஆறாம் வீடான மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறாங்க. இதனால வேலையில உங்களுக்கு பணிச்சுமை கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா வருமானத்தை பொறுத்தவரை இது மிகவும் சிறப்பான ஒரு நேரம். புதனும் குருவும் ஒருவருக்கொருவர் வீட்டில பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. இத மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தாராளமா பணம் வரும். உங்களோட புத்தியால, உங்களோட கல்வியால, கமிஷன் அடிப்படையிலான வேலைகளால உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே சமயம் செலவுகளும் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். அதனால சேமிப்பு பழக்கத்தை நீங்க கொண்டு வரணும். இந்த மாசம் புதுசா எந்த கடனும் நீங்க வாங்கவே கூடாதுங்க. நீங்க யாரையாவது காதலிச்சிட்டு இருந்தீங்கன்னா இது ரொம்பவும் ஆற்றல் வாய்ந்த நேரம். ரொமான்ஸ் இருக்கும், ஈர்ப்பு இருக்கும். ஆனா அதே சமயம் ஈகோ மோதல்கள் வராம பாத்துக்கோங்க. சுக்கிர, சூரிய, செவ்வா இவங்க எல்லாரும் உங்க ஆறாம் வீடான மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறாங்க. இதனால வேலையில உங்களுக்கு பணிச்சுமை கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா வருமானத்தை பொறுத்தவரை இது மிகவும் சிறப்பான ஒரு நேரம். புதனும் குருவும் ஒருவருக்கொருவர் வீட்டில பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. இத மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தாராளமா பணம் வரும். உங்களோட புத்தியால, உங்களோட கல்வியால, கமிஷன் அடிப்படையிலான வேலைகளால உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே சமயம் செலவுகளும் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். அதனால சேமிப்பு பழக்கத்தை நீங்க கொண்டு வரணும். இந்த மாசம் புதுசா எந்த கடனும் நீங்க வாங்கவே கூடாதுங்க.
நீங்க யாரையாவது காதலிச்சிட்டு இருந்தீங்கன்னா இது ரொம்பவும் ஆற்றல் வாய்ந்த நேரம். ரொமான்ஸ் இருக்கும், ஈர்ப்பு இருக்கும். ஆனா அதே சமயம் ஈகோ மோதல்கள் வராம பாத்துக்கோங்க. சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்களோட பெயர்ச்சியால தொழில்ல உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையோ பண சேமிப்பும் கட்டாயம் அதிகரிக்கும். சனியின் தாக்கம் இருக்கிறதுனால மறக்காம சூரிய வழிபாடு செய்யுங்க. சனிக்கிழமைகள்ல சனி பகவானையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்யுங்க. கருப்பு மற்றும் அடர் நீல நிற ஆடைகளை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கு பதிலா சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் போன்ற நிறங்கள் உங்களோட அதிர்ஷ்டத்தை தூண்டும். உங்க ஈகோவை குறைச்சு உங்க பேச்சில இனிமைய கொண்டு வாங்க. உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான், தோல்விங்கிற பேச்சுக்கே இடமில்ல. உங்களோட எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தான் நடக்கும். இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தர் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாரோ அவர்தாங்க இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாகக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படின்ற பேச்சுக்கே இடமில்ல. இதுவரைக்கும் உங்க மனசுல இருந்த பாரங்கள் எல்லாம் காணாம போக போகுது. நீங்க ஒரு சந்தோஷமான, ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழப் போறீங்க. தன்னை எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிற அந்த பெருந்தன்மை கொண்ட சிம்மராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப லாபகரமா இருக்க போகுது. பணவரத்து அதிகரிக்க போகுது. உங்களோட செயல்திறன் ரொம்பவே மேலோங்கும். ரொம்ப நாளா இழுபறியா இருந்த ஒரு சில விஷயங்கள் இப்போ நல்ல முடிவுக்கு வரும். சொந்தமா வீடு, வாகனம் வாங்குற யோகம் இப்ப உங்களுக்கு உருவாகப் போகுது. தொழில் மற்றும் வியாபாரம் மிகப்பெரிய முன்னேற்றத்தை காணப்போகுது. விவசாயம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழில்ல உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தை பெருக்க புதுசு புதுசா நீங்க பிளான் பண்ணுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வரவேண்டிய நிலுவைத் தொகைகள் கைக்கு வந்து சேரும். பயணங்கள் மூலமா உங்களுக்கு ஆதாயம் உண்டு. குடும்பத்துல தாய் வழி உறவினர்கள் மூலமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சு நெருக்கம் அதிகரிக்கும். ஆடை ஆபரணங்கள் வந்து சேரும். எந்த ஒரு விஷயத்தையும் நல்லது கெட்டதுன்னு ஆராய்ஞ்சு செயல்படுற நீங்க ஒரு காரியத்தை எடுத்தா அதை முடிக்காம தூங்க மாட்டீங்க.
அந்த வல்லமை கொண்ட சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி அடுக்கடுக்கா நல்ல விஷயங்களை கொண்டு வந்து தரும். இதுவரை எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதது போல இருந்த ஒரு அவஸ்தை நிலை இனி மாறப்போகுது. வெளியிடங்கள்ல உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். மூத்த சகோதரர் வகையில உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம் உண்டு. அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் சீக்கிரம் முடியும். சிம்மராசிக்காரங்க எப்பவுமே ஒரு ஆளுமை திறன் கொண்டவங்க. நீங்க வாழ்க்கையில உயர்ந்த இடத்த அடையணும்னு துடிக்கிறீங்க. ஆனா ஒன்னு கவனிங்க, நிறைய பேரோட கண் பார்வை உங்க மேல இருக்கு. கண் திருஷ்டி உங்களுக்கு அதிகமாவே இருக்குங்க. அதனால நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். உங்களோட வருமானம், உங்களோட வேலை, உங்களோட எதிர்கால திட்டங்களை மத்தவங்க கிட்ட அதிகமா பகிர்ந்துக்காதீங்க. தாய் தந்தையின் உடல் நிலையிலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. கவலைப்படாதீங்க. இனி உங்களுக்கு நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.